ஹை ஃப்ரெண்ட்ஸ், கரூர் தவெக பிரச்சார கூட்டத்துல ஏற்பட்ட அசம்பாவித சம்பவத்துக்கு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தான் காரணம் அப்படின்னு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழகம் முழுசுமே இல்லம் தேடி உள்ளம் நாடி அப்படிங்கிற பேர்ல பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க. அந்த வகையில கிருஷ்ணகிரி மாவட்டத்துல தொண்டர்கள் மத்தியில பேசின பிரேமலதா அவர்கள் கரூர் அசம்பாவித சம்பவத்தை குறிப்பிட்டு தமிழக அரசுக்கு எதிராக அடுக்கடுக்கான கேள்விகளை அள்ளி வீசியிருக்காங்க. கரூர்ல விஜய் அவர்களுடைய பிரச்சார கூட்டத்துக்கு குறுகலான பாதையில அனுமதி கொடுத்தது யாரு? அந்த பகுதியினுடைய மொத்த அகலமே நூறு அடிதான். அதுல கிட்டத்தட்ட அறுபது அடிய விஜய் அவர்களுடைய பேருந்தே ஆக்கிரமிச்சுக்கிட்ட நிலையில மீதம் இருக்கிற நாற்பது அடியில மக்கள் எப்படி நிக்க முடியும்? அப்படிப்பட்ட குறுகலான பாதையில அனுமதி அளிச்சது யாரு அப்படின்னு அரசு தெளிவுபடுத்தணும். குறுகலான பாதையில இருபத்தி ஏழாயிரம் நபர்கள் நின்னுட்டு இருக்கிற நிலையில அப்படிப்பட்ட நெரிசல்களுக்குள்ள ஆம்புலன்ஸ் அனுமதிச்சது யாரு? ஆம்புலன்ஸ் வந்தனாலதான் மக்கள் பதற்றம் அடைஞ்சு கூட்ட நெரிசல் அதிகரிச்சிச்சு. விஜய பாக்குறதுக்காக காலையில இருந்து நின்னுட்டு இருக்கிற அவருடைய தீவிர ரசிகர்களோ தொண்டர்களோ அவர் மேல காலணி கல் வீசுவாங்களா? அப்படின்னா விஜய் பேசிட்டு இருக்கிறப்போ அவர் மேல கல் காலணிகளை வீசினது யாரு? உள்ளூர் ரவுடிகள் தான் இப்படிப்பட்ட காரியத்தை செஞ்சிருக்காங்க. இதுக்கு காரணம் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தான். விஜய் ஏற்கனவே அஞ்சு மாவட்டங்களுக்கு சுற்றுப்பயணம் போயிருக்காரு. அப்படிப்பட்ட சூழல்ல கரூர்ல மட்டும் அசம்பாவிதம் நடந்தது எப்படி? இந்த விவகாரத்துல பத்து ரூபாய் மந்திரி பக்கா ஸ்கெட்ச் போட்டு தூக்கியிருக்காரு. யார் மறைச்சாலும் உண்மை ஒரு நாள் வெளிவரும். கூட்டத்தை கட்டுப்படுத்துறதுக்கு போதிய காவல்துறையினர் பயன்படுத்தப்படல. பாட்டிலுக்கு பத்து ரூபாய் அப்படின்னு விஜய் பாட்டா பாடிட்டு போயிட்டாரு. இத நான் எப்பவுமே வசனமா தான் பேசுவேன், இதுதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.